இது எப்படி சரி செய்ய முடியும்? யாரு சரி செய்ய முடியும்? நீ செஞ்சா நன்றியுமே வாழ்த்துவேன், செய்யலைன்னா நான் வந்து சரி செய்வேன், அவ்வளவுதானே. அந்த நம்பிக்கை, அந்த உறுதியில தான் இந்த களத்துல நின்று கொண்டிருக்கிறோம். எல்லாமே தவறு, எல்லாமே தவறு. எத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் படி என்கிறார்கள். நாங்கள் தான் படிக்க வைத்தோம் என்கிறார்கள். இல்லை, படிக்க வைத்தவன் காமராஜ். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தவன் காமராஜ், என் தாத்தன். குடிக்க வைத்தவர்கள் இவர்கள். தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருந்தால் அறிஞன் வருவான், அறிவார்ந்த சமூகம் வரும். தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்கள் திறந்து வைத்தவர்கள் இவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஆன்றோரும் சான்றோரும் பிறந்த இனத்தின் மக்களே, நன்மை கொடுத்துவிட்டு நல்லாட்சி செய்கிறோம் என்று நாடு சொன்னால் நீங்கள் நம்புகிறீர்களே? சாராயத்தை வித்து மக்களை சாகடித்து விட்டு நல்ல ஆட்சி செய்கிறோம் என்று சொல்கிறது. என் அக்கா தங்கச்சி தாலியை அறுத்து அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்கிறது. படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு ஆயிரம், படிக்க போகும்போது என் தங்கைக்கு புதுமை பெண் அதுக்கு ஆயிரம். திட்டம், இதெல்லாம் திட்டம். இதுக்கு ஐநூறு கோடி, தொள்ளாயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, இப்படி பண விரயம் கொடுக்கிறார்கள். படிக்க போகும்போது என் தங்கைக்கு ஆயிரம், தம்பிக்கு ஆயிரம். படிப்பை முடித்து விட்டால் ஆயிரம் தருவாரா? இல்லை. படித்து முடித்து விட்டால் ஆயிரம் தர ஆள் இல்லை. அப்ப என்ன தரணும்? வேலை தரணும். அந்த வேலையை யார் தருவார்? தெரியாது. எப்படி இருக்கு? ஏன் இவ்வளவு சிக்கல் வருது? இவ்வளவு வேலை வாய்ப்பு, இவ்வளவு பிரச்சனை இருக்குது? ஏன் இந்த இதுக்கு முறையான தேர்வு செய்து அதுகளுக்கு பணிய பணியமர்த்தி பல்லாயிரக்கணக்கான இடங்கள் காலி இடங்களா இருக்கு, அதுல உரிய உரியவர்களை தேர்ச்சி பெற வைத்து தேர்வு செய்து ஏன் பணியமர்த்த முடியல? அதுல என்ன பிரச்சனை இருக்குது? என்ன சிக்கல்?
பன்னெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்கு வீதியிலே நிற்கிறார், வீதியிலே நிற்கிறார். அறுபதனாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்கு நடுத்தெருவில் வீதியிலே நிற்கிறார். அவன் போராட வருகிறான். எனக்கு பணி நிரந்தரம் தான், எனக்கு பணி நியமனம் தான் என்று போராட வருகிறான். போராட அனுமதிக்கவில்லை இந்த அரசு. அங்குதான் என் அன்பு மக்களே, என் உயிர் தலைவன் எங்களுக்கு சொல்கிறான், பிரிட்டிஷார் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், நாம் அவர்களை எதிர்த்து சுதந்திரத்திற்காக போராடினோம். போராட அனுமதித்தான். அந்த ஜனநாயகமாவது அவனிடத்திலே இருந்தது. விடுதலை பெற்ற இந்தியா இழந்த உரிமையை கேட்டு போராடுகிறோம். நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைக்காக போராட வருகிறோம். போராடக்கூட அடிமையில் அனுமதி இல்லை என்றால் நீ எவ்வளவு கீழான அடிமை நிலையில் நிற்கிறாய் என்பதை பார். வெள்ளையனையும் விட கொடிய அடிமை ஆட்சியை இந்த கொள்ளையர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ எண்ணிப்பார். என் அன்பானவனே, என்னரும் தம்பி தங்கைகளே, அடிமை இந்தியாவிலே ஒரு சுபாஷ் சந்திர போஸ், ஒரு பகத்சிங் பிறக்க முடிந்தது. வெள்ளையனை எதிர்த்து போரிட முடிந்தது. விடுதலை பெற்ற இந்தியாவில் சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கும் கருவிலேயே கலைக்கப்படுவார்கள். இங்கே நிகழ்வது ஆட்சி அல்ல, ஆட்சி போல ஒரு காட்சி. நீ ஜவுளி கடைக்கு துணி கடைக்கு போனால் முன்னாடி ஒரு மாதிரியாக ஒரு பொம்மையை நிறுத்தியிருப்பானே, அது பெண் போலதான் இருக்கும். ஆனால் அது பெண் அல்ல. அது போலத்தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி இல்லை, ஆட்சி மாதிரி ஒன்று. நீ குடிக்கிறது எப்படி பால் இல்லையோ, பால் போல ஒன்றோ, அது மாதிரி இது. ஆனா வெள்ளையா இருக்கும். ரொம்ப கவனத்துல எடுத்துக்கிட்டு இது சிந்திக்கணும். என்னென்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன் நீ? ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு இருக்கிறதா கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு விதி தமிழ்நாடு தேர்வாணையத்துல, தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துல. ஆனா நீ இந்த ஆறாம் வகுப்பு பத்தாம் வகுப்பை தாண்டி எல்லா கேள்வியும் கேட்டு வச்சிருக்க. மூணு மணி நேரம் தான் தேர்வு எழுதுறதுக்கு நேரம். கேள்வியை படித்து என்ன கேள்வின்னு பொருள் புரிந்து கொண்டு பதில் எழுதுவதற்குள்ளேயே நேரம் முடிஞ்சு வருது. அவ்வளவு கடினமான கேள்வியை, கடுமையான கேள்வியை கடுமையான கேள்வியை கேட்டு வச்சிருக்க. ஆங்கில வழியில் பயின்றவனுக்கு எளிமையான கேள்வியை கொடுக்கிற, தமிழ் வழியில் பயின்றவனுக்கு மிக மிக கடுமையான கேள்வியை முன்வைக்கிற.
இதன் நோக்கம் என்ன? எப்படி இது? நீ கேள்வித்தால மதுரையில ஒரு பேருந்துல ஒரு அதிகாரி, ஒரே ஒரு அதிகாரி எடுத்துட்டு போ, ஒருத்தர் எடுத்துட்டு போறாரு, ஒரே ஒரு காவலர் துணைக்கு போறார். அது கொண்டு வந்ததை முத நாளே வழிமறித்து எப்படி இருக்கு? தேர்வு அறைக்கு, தேர்வு எழுதுற அறைக்குள்ளே வருவதற்கு முன்பே கேள்வித்தாள் பெட்டி பிரிக்கப்படுது என்றால் அப்ப அந்த கேள்வி என்னென்ன இருக்குதுன்னு வெளியில சொல்லப்பட்டிருக்கு, கசிஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். இது ஒன்னு ரெண்டு இல்ல முறைகேடு. இவங்க திருட்டுன்னு சொன்னா கோச்சுப்பாங்க. இங்க மருத்துவக் கல்லூரியில சிறுநீரகத்தை திருடிட்டாங்கிறதுக்கு அப்படி திருட்டுன்னு சொல்லக்கூடாது. டேய் டேய் இவங்களை எல்லாம்டா, டேய் இவங்களெல்லாம் அங்க வரா கொன்னு புதைச்சு கொல்லி வைக்காம நீ விடுதலை இல்லடா உனக்கு. இங்க பாரா, அவங்கள பாரா. சிறுநீரக திருட்டு என்று சொல்லாதீர்கள், முறைகேடு. இந்த நீரவ் மோடி, இந்த லலித் மோடி, இந்த விஜய் மல்லையெல்லாம் பல ஆயிரம் கோடியை கடன் பெற்றுக் கொண்டு ஓடி போய்விட்டார்களே, இப்படி நாட்டுக்கு துரோகம் பண்ணி விட்டார்களே, இப்படி ஏமாற்றி விட்டார்களே என்று பேசியதற்கு நம்முடைய அம்மையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில், அவர்கள் ஓடி போய்விட்டார்கள், திருடி விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், முதலீடு செய்து தோற்று போய்விட்டார்கள். அப்ப நமக்கு என்ன சொல்லாமா, எனக்கு ஒரு ஐநூறு கோடி கொடுங்கம்மா, நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன். எப்படா டே, இவங்கெல்லாம் மாறி ஒரு வித்தக்காரங்களை நீ பார்க்க முடியாது. நீ இலவசம் இலவசம் கொடுக்கிறார்கள், இலவசம் கொடுத்து என் மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஐயோ ரொம்ப பேசுறாப்பிள்ளையா. அப்போ விலையில்லா அந்த வார்த்தையை எடுத்துரு. விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா மிதிவண்டி. எப்படி இருக்கு? சரி, எங்களுக்கு கொடுக்கிற பொருளுக்கு விலை இல்ல, நீங்க வாங்கின இடத்துல உங்களுக்கு விலை இல்லையா? விலை இருக்கு. அந்த விலை எந்த விலை? ஏய் இவங்க பெரிய ஆளுங்க, இவங்க பயங்கரமான வித்தக்காரங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணே இப்படிதான் பேசுவாங்க. அவன் பாரு, ஒரு ஏ பரீட்சைக்கு கேள்வி கேட்டிருக்கான் பாருடா, இவ்வாறு கேள்வி கேட்டிருக்கான். இப்ப தம்பி எல்லாம் சொன்னாங்க பாரு. அவ என்ன சொல்றா, பயவா களரணையர் உளரெனும் மாத்திரையார், உளரெனும் மாத்திரையார் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர்ங்குது குறள். கற்றறிந்தர் அவையில் கல்லாதவர் பேசுவது நமது எதற்குமே பயன்படாத கலர் நிலம் போன்றது. கல்லாதவர் கல்வி கல்லாதவனை அப்படி சாடுறார் வள்ளுவ பெருமகனார். இதை பயவா கலர் அணையர் அப்படிங்கிறதுக்கு நீ என்னவா மொழிபெயர்த்து வைக்கிற ஆங்கிலத்தில் எப்படி எழுதுற? A breastless woman longing for sex அப்படின்னு போட்டு வச்சிருக்காப்ல. இவன் தான் பெண்ணிய உரிமைக்கு நிக்கிறவன், பெண்ணுக்கு பெருமை போற்றவன் இவன் தான்டா. இந்த மாதிரி கேள்வி எழுதி கேள்வி வச்சிருக்கான்ல, மொழிபெயர்த்து வச்சிருக்கான்ல, இப்படிப்பட்ட அறிவு பெருமக்களை பணிக்கமர்த்தின அயோக்கிய பெயர்ரா. இது தமிழ்நாடு தேர்தலமா தேர்வு ஆணையமா தருதல தேர்வு ஆணையமாடாது? இவன் மேல என்னதான் நடவடிக்கை இருக்குது? இப்படி எழுத தூர போட்டு மறுபடி சரியான முறையில் தேர்வு அப்படியே தான் நடத்துமாடா? மறுபடி நடத்துங்கள் என்பதுதான் நம் பிள்ளைகளுடைய கோரிக்கை. மறுபடியும் நடத்து. இந்த சுரம்பர் god of hair cutting, hair cutting god யாருது? அவன் யாரு? ஹேர் கட்டிங் பண்றவன் காடு தான் எங்களுக்கு. அதில் விளைக்கணும். முடிவெற்றவன் எங்களுக்கு கடவுள் தான், அது வேற. ஆனால் நீ சொல்லுகிற என் மூதாதை வைகுந்தார் ஹேர் கட்டிங் காடலடா, ஹேர் கட்டிங் காடலை என்னை கேரா நினைச்சவனை கட் பண்ண வந்த கடவுள்ரா.